ஹாய் ஹலோ மக்களே, நாங்கள் இப்போது ஒரு வந்து மேரேஜ்க்கு போயிட்டுருக்கோம். ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டுருக்கோம். இது போகிற வழி இங்கே தான், சிட்டிக்குள்ளே தான், சென்னையில். சென்னையில் இந்த மாதிரி ஒரு இடமா வேறு லெவலில் இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது இங்கே ஒரு கார்டனே வச்சுருந்தாங்க ஃப்ரண்ட்டில், பார்க்குறதுக்கே கண்ணு குளிர்ச்சியாக இருந்துச்சு. எப் நம்ம இங்கெல்லாம் எங்கே பார்க்குறோம், இப்போல்லாம் எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் தான், எல்லாமே மாடியில் தான் தோட்டமாக வச்சுட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா, இது போகிற வழி. அப்படியே அந்த கார்டனில் பார்க்கும்போது நம்மளுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. பார்க்க பார்க்க அப்படியே ஆசையாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம சிட்டிக்குள்ளே பார்த்தே ரொம்ப வருஷமாச்சு இல்லை. சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே ஒரு பையன் பாருங்கள், ஜாலியாக அந்த பார்க்கிங்கில் வண்டியை ஓட்டிகிட்டு வந்து பார்க் பண்ணிகிட்ருக்கான். இதுதாங்க அந்த மேரேஜ் ஹாலு. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. மேரேஜ் ஹால் வந்து ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி இருந்துச்சு, ரொம்ப பெருசு, நல்ல பெருசாக இருந்தது. இது ஸ்டேஜு. அவங்க சொந்த பந்தங்க எல்லாம் வந்து வீடியோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்தோம். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ஃபேன் இல்லை, இது ஃபேனுக்கே தாத்தா, இது ஹெலிகாப்டர் மாதிரி இருந்துச்சு அது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. என்னடா இது எல்லாமே காலியாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் லன்ச் டைம், அவங்க எல்லாம் அங்கே சாப்பிட போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அவங்ககிட்டலாம் வந்து நாங்கள் மீட் பண்ணிவிட்டு, சரி நாம் நம்மளும் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஐஸ் ஐஸ்கிரீம்லாம் செம்மையாக இருந்துச்சு. பாருங்கள், ஃப்ளேவர்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது இந்த ஃப்ளேவர் இந்த ஃப்ளேவர் இருந்துச்சு. சரி அதை சாப்பிட்டா நம்மளால் சாப்பிட முடியாது, அதனால் இப்போ நாங்கள் டைனிங் ஹாலுக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் தான் இங்கேருந்து நம்ம அந்த லாஸ்ட்டுக்கு நடந்து போகணும். இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு போனோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. நடந்து போய்க்கினே இருக்கணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன கிரவுண்டு மாதிரி சின்ன பசங்க விளையாடுறதுக்கு கூட இருந்தது. இதோ இருக்குது பாருங்கள், அதுதான் அது கிரவுண்டு மாதிரி இருக்குல்ல, இதுவும் விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு சின்ன கார்டன் மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக போகிறோம் போகிறோம் ஐஸ்கிரீம் பார்க்க பார்க்க வாய் ஊறிச்சு. இருந்தாலும் சாப்பிட்ணுமே, அதனால் போயிட்டோம். ஒரு வழியாக அந்த டை ஒரு வழியாக அந்த டைனிங் ஹாலை கண்டுபிடிச்சிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நைட்டு ஒரு கல்யாணத்துக்கு போகணும், நைட்டு நான்வெஜ் சாப்பிட்ணுமேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் எல்லாருமே நான்வெஜ். இது இது பார்த்திங்கன்னா வந்து பிரியாணி, அப்புறம் வந்து அந்த சட்னிங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி நம்ம இங்கே பார்க்க இங்கே இங்கெல்லாம் பார்த்தா வெஜிடேரியன் சாப்பிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கும் அந்த ஆசை வந்துடுச்சு. சரி நம்ம வெஜிடேரியன் வந்து பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலான்னு உட்காந்தோம். அப்படியே ஒரு தலை வாழை இலை போட்டு அதுக்கு மேலே ஒரு பாட்டிலை வச்சு ஒன்று ஒன்றா வந்துருந்துச்சு ஐட்டம். இது உருளைக்கிழங்கு பொரியல், நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கினேன், அப்புறமா கிடைக்காதே அதனால் சேர்த்து வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கூட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் இருந்தவங்க சாப்பிட்டாங்க, எனக்கும் வைக்க சொல்லி அதுவும் ஒரு கூட்டை வாங்கி நிறைய நிறைய வச்சுட்டேன். திருப்பி கூப்பிட்டா வரமாட்டாங்களே. சைடில் ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஊறுகாய், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸை வச்சாங்க, அதில் பருப்பு பாயாசம். சரி அதையும் வாங்கி வைக்கலாம், ஏன் விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சுட்ட அப்பளம், அந்த சுட்ட அப்பளம் தாங்க அதில் ஹைலைட்டு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா சோத்தை எடுத்து வந்து அதில் போட்டாங்க, அதாவது சாப்பாடு எடுத்து வந்து அதில் போட்டாங்க. நான் கொஞ்சம் நிறைய வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்கிறேன், இந்த வந்து காலிஃப்ளவர் பக்கோடா, எல்லாருக்கும் சாம்பார் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளும் அந்த சாம்பாரை ட்ரை பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் வாங்கிட்டேன். பின்னாடியே பார்த்திங்கன்னா வத்த குழம்பு, சரி அதுவே ஒரு குழிக்குள்ளே வாங்கி வச்சுக்கலாம், திருப்பி நம்ம எங்கே பத்து வாட்டி கூப்பிடலன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சு நல்லா வலிச்சு சாப்பிட்டு, ஊறுகாவை சாப்பிட முடியல, இதுவே ஃபுல்லாகிடுச்சு. இந்த பருப்பு பாயசத்தை குடிச்சிட்டு, ஐயோ நம்ம மோரை சாப்பிட விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு மோரையை வாங்கி ஒரு கிளாஸில் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டோம். அப்படியே அந்த அழகாக மூடிட்டு மேல் பக்கமாக மூடிட்டு ஐஸ்கிரீமை வாங்கி ஒரு ஐஸ்கிரீம் இந்த இந்த ஃப்ளேவர் இந்த ஃப்ளேவர்லாம் வாங்கி பக்கத்தில் இருக்கிறவங்களும் அதுவும் காமிச்சாங்க. அதுவும் சாப்பிட்டுட்டு திருப்பி ஒரு வாக்கிங் மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டது வாக் ஆகணும்ல, வாக்கிங் வந்து திருப்பி உள்ளே போகணும், சாப்பிட்டதுக்கு மொய் கொடுக்கணுமே, சரின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்களையும் பார்த்து மீட் பண்ணிவிட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு அங்கேருந்து விடை பெற்று நாங்கள் வந்துட்டு இருந்தோம். சரி இவ்வளோலாம் பண்ணிட்டோம், கடைசியில் நம்ம ஒரு டீ குடிக்கலைன்னா எப்படின்னு சொல்லி ஒரு டீ கடையில் நிறுத்தி நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு டீயை குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.